வணக்கம். இன்று நாம் உலகின் மிகவும் புத்திசாலித்தனமான மற்றும் வேடிக்கையான விலங்குகளில் ஒன்றான குரங்குகளைப் பற்றி சில ஆச்சரியமான உண்மைகளை அறியப் போகிறோம். தயாராகுங்கள். குரங்குகளில் சுமார் 260 வெவ்வேறு இனங்கள் உள்ளன. இவை ஆப்பிரிக்கா, ஆசியா மற்றும் மத்திய, தென் அமெரிக்கா போன்ற வெப்பமண்டல பகுதிகளில் வாழ்கின்றன. ஒவ்வொரு இனமும் தனித்துவமான பண்புகளைக் கொண்டது. குரங்குகள் மிகவும் புத்திசாலித்தனமானவை. அவை கருவிகளை பயன்படுத்தும் திறன் கொண்டவை. சிக்கல்களை தீர்ப்பதிலும் கற்றுக்கொள்வதிலும் அவை சிறந்து விளங்குகின்றன. குரங்குகள் குழுக்களாக வாழ்கின்றன. இந்த குழுக்களில் ஒரு தலைவர் இருப்பார். அவை ஒன்றுடன் ஒன்று தொடர்பு கொள்ள பல்வேறு ஒலிகளையும் சைகைகளையும் பயன்படுத்துகின்றன. பல குரங்குகளுக்கு அவற்றின் வால் ஒரு கூடுதல் கையைப் போன்றது. மரக்கிளைகளை பிடிக்கவும் சமநிலையை நிலைநிறுத்தவும் இது உதவுகிறது. ஆனால் எல்லா குரங்குகளுக்கும் இந்த திறன் இல்லை. பெரும்பாலான குரங்குகள் பழங்கள், இலைகள், பூச்சிகள் மற்றும் சிறிய விலங்குகளை உண்ணும். அவற்றின் உணவு பழக்கம் அவை வாழும் இடத்தைப் பொறுத்து மாறுபடும். சில குரங்குகள் மனிதர்களைப் போலவே முகபாவனைகளை வெளிப்படுத்தும் திறன் கொண்டவை. அவை மகிழ்ச்சி, பயம், கோபம் போன்ற உணர்ச்சிகளைக் காட்ட முடியும். குரங்குகள் நம்மைப் போலவே பல வழிகளில் உள்ளன. அவற்றின் வாழ்க்கை முறை மிகவும் சுவாரஸ்யமானது. இந்த தகவல்கள் உங்களுக்கு பிடித்திருக்கும் என நம்புகிறோம்.